SMART THIRAI நேயர்களுக்கு வணக்கம். இது ஸ்மார்ட் திரையின் சினிமா செய்திகள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் சமூக வலைதளத்துல நெகிழ்ச்சியான கவிதை ஒன்று பகிர்ந்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கொடி பறக்குது படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கும் பொழுது சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு பாடலை எழுதிக்கிட்டு பாரதி ராஜாவை பார்க்க போயிருந்தேன். ரஜினிய ஒப்பனையில பார்த்ததும் உள்ள மகிழ்ச்சியானது. என் தோள்ல கை போட்டு ஒரு ஓரமா பொடிநடை போட்டு போனாரு. உறுதியான சொற்கள்ல என்னை பார்த்து சொன்னாரு, இளையராஜாவுக்கு ஒரு படம் பண்ணிட்டேன், பாரதி ராஜாவுக்கு இந்த படம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், அடுத்து நீங்க தான், எப்போ என்னை வச்சு படம் செய்ய போறீங்க, நான் தயார் அப்படின்னு சொன்னாரு. மிக்க நன்றி, படம் தயாரிக்க வேண்டும் என்ற எண்ணம் எழுந்தால் உங்களை அணுகுவேன் அப்படின்னு அவருடைய கைகளை பிடிச்சு தழுதழுத்து இன்னைக்கு வர அந்த வாக்குறுதி அப்படியே இருக்கு. நண்பர்களா இருப்பது புனிதமானது, வியாபாரிகளா இருப்பது கணிதமானது. கணிதம் புனிதத்தை கெடுத்துடும், கெடவிட மாட்டேன், அதனால இப்போ மட்டும் இல்ல எப்போதும் கேட்க மாட்டேன்னு ஒரு பதிவிட்டிருக்காரு கவி பேரரசு வைரமுத்து அவர்கள். பிரபல தொழிலதிபரான லெஜண்ட் சரவணன் அவர்கள் இப்போ திரைப்படங்களில் நடிச்சிட்டு இருக்காரு. அவர் முதல்ல நடித்த தி லெஜண்ட் அப்படின்ற திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்து படமும் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருந்தது. இப்போ புதுசாக ஒரு படத்தில் கதாநாயகனாக நடிக்கவிருக்காராம். இந்த திரைப்படத்தை கொடி, காக்கி சட்டை, கருடன் இந்த திரைப்படங்களெல்லாம் இயக்குன RS துரை செந்தில்குமார் அவர்கள் இயக்குறாரு. படத்தை the legends new Saravana store production பட நிறுவனமே பெரிய பொருட்செலவில் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். இதனுடைய முதல் கட்ட படப்பிடிப்புகள் சென்னையிலும், இரண்டாவது கட்ட படப்பிடிப்புகள் தூத்துக்குடி பகுதிகளிலும், அதுக்கு அடுத்ததா ஜார்ஜியாலையும் படப்பிடிப்புகள் நடக்க போகுதாம். பிரம்மாண்டமான சண்டை காட்சிகளை படம் பிடிக்க 100 பேர் கொண்ட குழு ஜார்ஜியாவுக்கு போக போறாங்களாம். தூத்துக்குடியை மையமா வச்சு உண்மை சம்பவத்தின் அடிப்படையில பரபரப்பான ஆக்ஷன் த்ரில்லர் படமா இது ரெடியாகிக்கிட்டு இருக்காம். நடிகை ஐஸ்வர்யா ராய் அவர்கள் நடிகர் அபிஷேக் பச்சனை காதலிச்சு திருமணம் செய்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஆரத்யா அப்படின்னு ஒரு மகளும் இருக்காங்க. இந்த நிலையில கடந்த சில மாதங்களா இவங்க ரெண்டு பேருக்கு இடையில கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ரெண்டு பேரும் விவாகரத்து செய்ய போறாங்க அப்படின்ற மாதிரியான வதந்திகள் வந்துட்டு இருந்தது. திருமணத்தின் போது ஐஸ்வர்யா ராய் அவர்கள் கைகள்ல அபிஷேக் பச்சன் அவர்கள் அணிவித்த மோதிரம் இப்போ இல்ல, அதை கலட்டி வச்சுட்டாங்க. பொது நிகழ்ச்சிக்கும் ரெண்டு பேரும் ஜோடியா வர்றதில்ல, தனித்தனியா தான் வர்றாங்க. அதனால ரெண்டு பேருக்கும் விவாகரத்து உறுதின்ற மாதிரி பேச்சுவார்த்தைகள் போகிட்டு இருந்தது. இந்த நிலையில சமீபத்துல துபாயில நடந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட ஐஸ்வர்யா ராய் அவர்கள் அவங்களுடைய விரல்கள்ல அவங்க கணவர் போட்டிருந்த மோதிரத்தோட வந்திருக்காங்க. இதனால இவங்களுக்குள்ள விவாகரத்தெல்லாம் எதுவும் இல்லைன்றதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க நடிகை ஐஸ்வர்யா ராய். தமிழ்ல கண்டேன் திரைப்படத்தின் மூலமா கதாநாயகியா அறிமுகமானவங்க தான் ராஷ்மி கௌதம். இவங்க தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி திரைப்படங்கள்லையும் நடிச்சிருக்காங்க. 2020 இவங்க கொடுத்த பேட்டி ஒன்று இப்போ வைரல் ஆகிக்கிட்டு இருக்குது. அந்த பேட்டியில் அவங்க என்ன பேசியிருக்காங்கன்னா, சினிமாவில் மட்டும் இல்லாமல் அனைத்து துறைகள்லையும் பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமைகள் நடக்குது.
சினிமாவில் உடனடியாக முன்னேறணுன்றதுக்காக சிலர் இதுக்கு உடன்படுற நிலைமை ஏற்படுது. யாரும் யாரையும் பலவந்தமாக எதுவும் செய்ய முடியாது. பலவந்தமாக மானபங்கம் செய்கிறது தவறு அப்படின்னு பேசியிருக்காங்க. இந்த வீடியோ இப்போ வைரல் ஆகிக்கிட்டு இருக்குது. இதை பார்க்குறவங்கெல்லாம் நடன இயக்குனர் ஜானி பற்றி தான் ராஷ்மி கௌதம் இப்படி பேசியிருக்காங்கன்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதனால் வருத்தமான ராஷ்மி கௌதம் வலைதளத்தில் என்ன பதிவிட்டிருக்காங்கன்னா, 2020வது வருஷம் நான் கொடுத்த பேட்டியை இப்போ யாரும் வைரல் செய்ய வேணாம். பணி செய்கிற இடங்கள்ல பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும். ஏதாவது விஷயத்தில் பெண் மறுப்பு சொன்னால் அதை கௌரவிக்கணும் அப்படின்னு பேசியிருக்காங்க.